அதற்கு தேவன் இருக்கிறவராக இருக்கிறேன் என்று மோசேயுடனே சொல்லி, இருக்கிறேன் என்பவர் என்னை உங்களிடத்துக்கு அனுப்பினார் என்று இஸ்ரவேல் புத்திரரோடே சொல்வாயாக என்றார். யாத்திராகமம் 3:14. மோசே தேவனை நோக்கி, நான் இஸ்ரவேல் புத்திரரிடத்தில் போய் உங்கள் பிதாக்களுடைய தேவன் உங்களிடத்தில் என்னை அனுப்பினார் என்று அவர்களுக்கு சொல்லும்போது அவருடைய நாமம் என்ன என்று அவர்கள் என்னிடத்தில் கேட்டால் நான் அவர்களுக்கு என்ன சொல்லுவேன் என்றான். அதற்கு தேவன் இருக்கிறவராக இருக்கிறேன் என்றார். இருக்கிறவராக இருக்கிறேன் என்பதன் பொருள் வெறுமனே நான் இருக்கிறேன் என்பதை மட்டும் குறிக்கவில்லை. நான் எப்படி இருக்க சித்தங்கொண்டேனோ அப்படியே இருப்பேன் அல்லது செயல்படுகிறவராக நான் இருப்பேன் என்பது அதன் அர்த்தம். இது தேவனின் மாறாத தன்மையை குறிக்கிறது. நான் இருக்கிறவராகவே இருக்கிறேன் என்று தேவன் சொல்வதன் மூலம் அவர் எந்த சூழ்நிலையிலும் மாறுவதில்லை என்பதை உறுதிப்படுத்துகிறார். மேலும் இந்த வார்த்தை அவருடைய தன்னிருப்பான தன்மையை வெளிப்படுத்துகிறது. உலகில் உள்ள அனைத்திற்கும் ஒரு தொடக்கம் கண்டிப்பாக இருக்கும். அனைத்தையும் யாராவது ஒருவர் உருவாக்கி இருக்க வேண்டும் அல்லது செய்திருக்க வேண்டும். ஆனால் தேவனை யாரும் படைக்கவில்லை. அவர் தானாகவே இருக்கிறார். அவரே சகலத்தையும் உருவாக்கியவர். அவரே உருவாக்கும் மூலப்பொருள். மோசே எகிப்திற்கு செல்ல பயந்தபோது நான் எம்மாத்திரம் என்றான். மோசேயிடம் தேவன் நான் ஆபிரகாமின் தேவனாக இருந்தேன் என்று மட்டும் சொல்லியிருந்தால் மோசே நினைத்திருப்பார், அது பழைய கதை. ஆனால் இப்போது அந்த அற்புதங்கள் நடக்குமா என்று மோசேக்கு சந்தேகம் வந்திருக்கும். நான் உன்னை விடுவிப்பேன் என்று எதிர்காலத்தை குறித்து மட்டும் சொல்லியிருந்தால் மோசே நினைத்திருப்பார், எப்போது நடக்கும், அதுவரை நான் காத்திருக்க வேண்டுமா என்று. ஆனால் நான் இருக்கிறேன் என்று தேவன் சொல்லும்போது தேவன் இப்போதே இந்த நொடிப்பொழுதே கிரியை செய்ய தயாராக இருக்கிறார் என்று அர்த்தம். மோசேயைப் போலதான் நம்முடைய கேள்விகளும் இருக்கிறது. தேவனே, என் எதிர்கால திட்டம் என்ன? என்னை எப்படி ஆசீர்வதிக்கப் போகிறீர்? இதிலிருந்து எப்படி நான் தப்பித்துக் கொள்வேன் என்று கேட்கிறோம். தேவன் நமக்கு சொல்லும் வார்த்தை நான் இருக்கிறேன் என்பதே. இப்படிப்பட்ட என் சூழ்நிலையில் நான் என்ன செய்வேன் என்று சொல்கிறீர்களா? நான் இருக்கிறேன் என்று தேவன் சொல்கிறார். இதற்கு நான் என்ன செய்வேன் என்று ஒத்தாசையை எதிர்பார்க்கிறீர்களா? நான் இருக்கிறேன் என்று தேவன் சொல்கிறார். உங்களுடைய பிரச்சனைகள், போராட்டங்கள் எதுவாக இருந்தாலும் தேவன் உங்களுக்கு சொல்லும் வார்த்தை நான் இருக்கிறேன்.